நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நீங்கள் நிறைய பேர் மதுரையிலேயே பிறந்திருப்பா, நிறைய பேர் மதுரைக்கு பிழைக்கிறதுக்காக இல்லை வேறு ஏதாவது விஷயத்துக்காக மதுரைக்கு வந்திருப்பா. ஒரு சில பேர் வந்துட்டு அம் கல்யாணம் கழிஞ்சிட்டு மதுரைக்கு வந்திருப்பா. ஒரு சில பேர் வயசான காலத்தில் அம்மா அப்பா பார்க்கறதுக்கும் அப்படிங்கிறதுக்காக மதுரைக்கு வந்திருப்பா. ஸோ இந்த மாதிரி மதுரையிலேயே பிறந்தாலும் சரி, மதுரையில் வந்து தற்செயலாக இருந்தாலும் சரி, இதில் மதுரையிலேயே பிழைக்கிறதுக்காக வந்து இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் மதுரைக்குன்னு தனியாக ஒரு மகத்துவமே இருக்குது. இம்மையில் நன்மை தருவார் கோவில்னு ஒன்று இங்கே இருக்குது, சிவபெருமானுடைய கோவில். அந்த கோவிலுக்கு நீங்கள் தயவு பண்ணி வந்தேன்னா அந்த பெரியாரில் இருக்குது, பெரியார் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்குது. அந்த கோவிலுக்கு தயவு பண்ணி போயிட்டு வாங்க. காசிக்கு போன புண்ணியம் அந்த கோவிலுக்கு போனால் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். காசியில் இறந்தா முக்தி, திருவாரூரில் பிறந்தா முக்தி, அதுக்கப்புறம் திருச்ச திருவண்ணாமலையை பேரை சொன்னாலே முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தா முக்தி, காஞ்சிபுரம் மண்ணை மிதிச்சா முக்தி, மதுரை அப்படிங்கிற பேரை மற்றவா சொல்லி கேட்டாலே முக்தியாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி இந்த மதுரைக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் தயவு பண்ணி மதுரைக்கு வந்தேன்னாக்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு வாட்டியாவது. அப்படி இல்லை இங்கேயே நான் இருக்கேன் மாமி, பட் எனக்கு தெரியலை அப்படின்னாக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டேன்னா தயவு பண்ணி முடிஞ்ச வரைக்கும் அந்த கோவிலுக்கு ஒரு வாட்டி போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. ஏன்னா ஒரு வாட்டி காசியில் வந்துட்டு ஒரு தொழுநோயாளி, லெப்ரசி பேஷண்ட்டுன்னு சொல்லுவா பத்தியா, அவனுக்கு வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்கான். அவன் அவன் வந்துட்டு அவனோட பொழப்பே வந்துட்டு நிறைய இடத்துல போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல சாயங்காலமாக வந்து உட்காந்துட்டுருவான். அந்த ஒரு நாளைக்கு அங்கேருந்த சிவபெருமான் வந்துட்டு இந்த மக்கள் எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஒரு பிச்சைக்கார வேஷம் போட்டுக்கொண்டு அந்த திருவோடை ஏந்துக்கின்ற பகவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்டுக்கிட்டே வரா. ஒரு மனுஷா நம்ம உலகத்துக்கே படியாக அளக்கிற பரம்பொருளுக்கு ஒரு மனுஷா ஒரு மணி அரிசி போடலையாம். சாயங்காலம் ஆயாச்சு. அவருக்கு என்ன பண்ணானே தெரியாதக்கு போய் ஒரு எல்லா அதாவது கழுநீர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கழிவு நீர், அந்த குப்பை அத்தனையும் சேர்ற இடத்துல போய் ஒரு இடத்துல உட்காந்து உட்காந்துக்கிறாரு. அந்த இடத்துல ஆல்ரெடி இந்த பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துட்டு அந்த சாப்பாட்டை எல்லாத்தையும் வச்சுக்கிண்டு ஒரு நாலு நாய் அவனுக்கு முன்னாடி உட்காந்துருக்கு. அந்த நாலு நாய்க்கும் எடுத்து வச்சுட்டு அஞ்சாவது வாய் அவனுக்கு அவன் எடுத்து வச்சுக்கின்றான். அவன்கிட்ட போய் எனக்கு ஒரு வாய் சாதம் தரையாப்பா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறார். யார்? பரம்பொருள் அவன்கிட்ட கேட்குறார். உடனே அவன் ஒரு மாதிரி பார்த்துட்டு ஒரு சிரிப்பு, சர்க்காஸ்டிக்காக ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சுட்டு அந்த சாப்பாட்டை அவருக்கு தராராம். சாப்பாட்டை கையில் வாங்கிட்டு, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த பாரு, உன்னை பார்த்தா மூணு நாளாக சாப்பிடாத மாதிரி இருக்க, அதனால் இப்போதைக்கெல்லாம் நீ சொல்ல வேண்டாம், முதல்ல சாப்பிடு, அப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கிற. உடனே இல்லை இல்லை நான் யாருன்னு கண்டிப்பாக உனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நான் சொல்கிறத நீ கேளு, தயவு பண்ணி நீ சாப்பிடு, அதுக்கப்புறமா நம்ம மற்றதை பேசிக்கலாம் அப்படிங்கிறார். இல்லை நான் சத்தியமாக சொல்கிறேன், இதை சொன்னால் தான் எனக்கு இந்த சாப்பாடே இறங்கும் அப்படின்னு சொன்னோடனே, நீ யாருன்னு எனக்கு தெரியும்ப்பா, அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொல்கிறார். இவருக்கு சிவபெருமானுக்கு ஆச்சரியம், என்னடா அது இப்படி சொல்கிறாரு இவர் அப்படின்னுட்டு. அது எப்படி உனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா, நான் எப் எங்கேருந்து வந்திருக்கேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு எல்லாம் தெரியும், அப்போ சொல்லு பார்க்கலாம் அப்படின்ன உடனே, நீ பரம்பொருள் கருணை கடல் நீ தானே அப்படின்னு உடனே அவருக்கு ஆடி போயிடுறார் சிவபெருமான். எப்படி உனக்கு தெரியும்னு என்னப்பா நீ கேட்குற, இத்தனை வருஷமாக இங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் இங்கே இருந்தால் நூறு அடி தள்ளி போய் தான் அத்தனை பேரும் நிற்பா, என் அழுகின கையை வச்சுக்கிட்டு என் கையில் நான் கொடுக்குற சாப்பாட்டை வாங்கி நீ சாப்பிட்ணுன்னு நினைக்கிற பத்தியா, அப்போவே எனக்கு தெரியாதா நீ அப்பேற்பட்ட பரம்பொருள் கருணை கடல் அல்லவா நீ, நீ உன்னால் மட்டும்தான் அப்படி நினைக்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். சிவபெருமான் மோட்சம் கொடுக்குறார். ஏன்னா சிவபெருமானை பற்றி நிறைய இந்த மாதிரி கதைகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். ஓம் நமச்சிவாய சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா. இந்த பெரிய ஸ்லோகமெல்லாம் தெரியாட்டையும் இந்த ரெண்டு மூணு வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், அவர் உங்கள் கூடவே வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் நல்லா இருங்க.